வாழ்க வளமுடன். சிவாய நமவும். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயபிரகாசம் பேசுகிறேன். நவ கிரகங்களில் சூரிய பகவானை நாம் பித்ருக்காரகன், நம்மளுடைய உடலில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிரை குறிப்பதால் ஆன்மகாரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது இந்த சூரிய பகவான் சிவனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த சூரிய பகவான் தான் தந்தைக்கு காரகம் வகிக்கின்றார். மாமனாருக்கும் இந்த சூரிய பகவானே காரக கிரகமாக வருகிறது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில், அதாவது ஒரு உயிர் இந்த உலகத்தில் ஜனிக்கும் பொழுது அந்த ஜாதகருடைய லக்னம், சந்திரன், அதாவது ராசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி சூரிய பகவான் மூன்றும் நல்ல நிலையில் இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு ஆன்ம பலம் அதிகரித்து ஆயுள் பலம் அதிகரிக்கும். நல்ல நிலையில் அவருடைய வாழ்க்கை நிலை இந்த உலகத்தில் கடந்து போகும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. 12 ராசிகளில் இந்த சூரிய பகவானுக்கு சிம்ம வீடு சொந்த வீடு. அந்த சிம்மத்தில் தான், அதாவது சிம்ம ராசியில் ஆட்சி பெறுறாரு. அதே மாதிரி காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான மேச ராசியில் உச்சமடைகிறார். அதற்கு ஏழாம் வீடான துலாம் ராசியில் சுக்கிரனுடைய வீட்டில் அவர் நீசமடைகிறார். அப்போ இந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை, அதுக்கப்புறம் உத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் மேச ராசியிலையும் ரிஷப ராசியிலையும் வரும். இந்த உத்திரம் நட்சத்திரம் சிம்மத்திலையும் கன்னி ராசியிலையும் வரும். அதுக்கப்புறம் உத்திராடம் நட்சத்திரம், இந்த உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியிலையும் மகர ராசியிலையும் வரும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரிய பகவானுடைய ஆற்றல் நல்லா இருக்கணும் அப்படின்னா அவர் நம்ம ஜாதகத்தில் வலிமை பெற்று இருக்க வேண்டும். இந்த சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் 6, 8, 12 இந்த இடங்களில், அதாவது லக்னப்படி 6, 8, 12 மறையாமல் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவர் ஒரு மனிதனை அரசு, அரசாங்க தொடர்புகள் இந்த மாதிரி ஒரு நல்ல நிலைக்கு, அதாவது பதவி உயர்வு, இந்த உலகத்தில் ஒரு ராஜ வாழ்க்கையை கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு கிரகம்தான் இந்த சூரிய பகவான்.
இந்த சூரிய பகவான் தன்னுடைய ஆட்சி காலத்தில், அதாவது ஒருத்தருக்கு திசாபுத்தி நடக்கும் பொழுது தந்தைக்கு சில கஷ்டங்களை கொடுப்பார். அதே அந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு, கெடுதலான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய நிலையும் உண்டு. அவரவருடைய அது அந்த ஜாதகத்தை பொறுத்து இந்த சூரிய பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி பலனை கொடுப்பார். இப்போ இந்த சூரிய பகவானுடைய ஆற்றல் எப்போ இந்த பூமியில் அதிகமாக இருக்கும் அப்படின்னா, பொதுவாக இந்த உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது தை மாதம் 1ஆம் தேதி உத்தராயண புண்ணிய காலம் தொடங்கும். அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை முடிந்து, தை அமாவாசை முடிந்து வளர்பிறையில் 15 திதிகளில் 7வது திதியாக இருக்கக்கூடிய சப்தமி திதியில் தென் திசையில் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் தன்னுடைய தேரை வடக்கு நோக்கி திருப்புவார். அதாவது உத்தராயண காலத்தை தொடர்ந்து, அதை தான் நம்ம உத்தராயண காலம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரிய பகவானுடைய திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்தமி திதி தான். இந்த தை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த திதியை, அதாவது சப்தமி திதியை ரத சப்தமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சூரிய பகவான் சப்த ரிஷிகளில் காசியப்பருக்கும் அதிதிக்கும் பிறந்த, அதாவது அமிர்த உலகத்திலிருந்து பிறந்தக்கூடிய குழந்தை தான் இந்த சூரிய பகவான். அப்போ இந்த சூரிய பகவானுடைய ஆற்றல் இந்த ரத சப்தமி அன்னைக்கு இந்த பூமியில் முழுமையாக இருக்கும். அவருடைய ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். இப்போ இந்த சூரிய புத்தி நடக்குது, சூரிய திசை ஒருத்தருக்கு நடக்குது, சூரியனால் ஒருத்தருக்கு தோஷம் இருக்குது, அதாவது பித்ரு தோஷங்கள், பித்ரு சாபங்கள். ஏன்னா இந்த சூரியனோட ராகு கேது சேர்ந்திருந்தது அப்படின்னா பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருக்கும். இதே சனி பகவான் சேர்ந்து இருந்தார் அப்படின்னா தந்தை மகனை பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தந்தைக்கு மகனுக்கும் ஆகாது, சண்டை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுவாங்க. அப்போ இந்த ரத சப்தமி அன்னைக்கு காலையில் எழுந்திருச்சு நாம் எருக்க இலைகளை ஒரு 7 இலையை ஆண்களாக இருந்தால் அந்த இலையில் அச்சதையும் திருநீரும் வச்சுக்கலாம். 1 ரூபா காசு அதோடு சேர்த்து வச்சுக்கலாம். இதே பெண்களாக இருந்தால் அச்சதையை வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் வச்சு 1 ரூபா காசு வச்சு தலையில் வச்சு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே குளிச்சிடணும். ஏன் இந்த எருக்கை இலையை வச்சு குளிக்கணும் அப்படின்னா, சூரியனுடைய ஆற்றல் இந்த எருக்கை இலையில் அதிகமாக இருக்குது.
அப்போ இந்த சூரியனுடைய ஆகர்ஷண சக்தியை உள்வாங்கி இருக்கக்கூடிய அந்த எருக்கை இலையை நாம் தலைமையில் வச்சு குளிக்கும் பொழுது அந்த சூரியனுடைய ஆகர்ஷண சக்தி தலையிலிருந்து நம் உடல் முழுவதும் உள்ளே இறங்குகிறது. அப்போ நம்ம பல ஜென்மத்தில் செய்த பாவங்கள், ஏழு ஏழு ஜென்மம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜென்மங்கள்லாம் செய்த பாவங்கள் எல்லாம் அந்த இயற்கை இலையில் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய சக்தி, அதாவது வெப்ப சக்தி அதிகமாக நம் உடம்பில் இறங்கும் பொழுது இந்த பாவங்கள் நீக்கப்படுகிறது. அப்போ மனநலம் நன்றாக இருக்கும், நமக்கு மனம் தெளிவு பெறும், உடல் வலிமை பெறும், நமக்குள் இருக்க பாவங்கள் எல்லாம் வெளியே எடுக்கப்படும். இதெல்லாம் அன்னைக்கு நடக்கும். அதாவது முறைப்படி நம்ம அந்த சூரியனை வழிபாடு செய்யும் பொழுது. அப்போ அந்த ரத சப்தமி அன்னைக்கு இந்த எருக்க இலைகளை வைத்து நம்ம குளிக்கும் பொழுது பித்திரு தோஷங்கள் நீங்குகிறது, பித்திரு சாபம் நீங்குகிறது, சூரிய தோஷம் இருந்தால் அது நீங்குது. சூரியனால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அன்னைக்கு அது முழுமையாக நம்மை விட்டு விடுபடும். அதாவது ஆன்ம சுழற்சியே இந்த உலகத்தில் பிறவா நிலையை கூட நம்ம அடையலாம். இந்த சூரியனை நம்ம முறைப்படி இந்த ரத சப்தமி அன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டா மோட்சம் அடையக்கூடிய வழியை இந்த சூரிய பகவான் நமக்கு கொடுக்கிறார். ஏன்னா அந்த சூரிய பகவான் சிவனுக்கு உண்டான கிரகம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு இந்த சூரிய பகவானால் இந்த எருக்கை இலையை வைத்து நாம் குளிக்கும் பொழுது அதனுடைய வெப்பசக்தி நம் உடலுக்குள் இறங்கும் பொழுது நம்மளுடைய உடலே புதுப்பிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த புதுமை ஏற்படும் பொழுது நமக்கு செல்வ வளம் கிடைக்கிறது. நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகள் நன்றாக வாழ வழி பிறக்கிறது. அப்போ ஆன்மீக பயணம் இல்லையா, ஆன்மீக பயணத்தை நோக்கி செல்லக்கூடியவர்கள் அன்று இந்த சூரியனை வழிபடும் பொழுது மோட்சத்திற்கு உண்டான அந்த வழியின் வாசல் திறக்கிறது. இப்போ புதுசாக ஏதாவது யோகா செய்யலாம், தியானம் செய்யலாம் அப்படின்னா இந்த ரத சப்தமி அன்னைக்கு இந்த யோகா தியானம் அப்படின்னா நம்ம தொடங்கணும் அப்படின்னாலே நம்ம இந்த ஆன்மீக பயணத்தில் முதல் அடி எடுத்து வச்சிடலாம். சிவனுடைய அருள் பார்வை நமக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த சூரிய வழிபாடு நம்ம அன்னைக்கு செய்யும் பொழுது எண்ணற்ற செல்வ வளங்கள் நமக்கு கிடைக்கிறது. ஏன்னா சிவன் அன்னைக்கு பொருளாதார உயர்வை நமக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி வேதங்கள் சொல்லுது, புராணங்கள் சொல்லுது. அப்போ இந்த ரத சப்தமி அன்னைக்கு முறைப்படி விரதம் இருந்து இந்த சூரிய பகவானுக்கு அவருடைய தானியமான கோதுமையில் நெய்வேத்தியம் செய்து படைக்கும் பொழுது, அன்னைக்கு சூரிய நாராயணரை வழிபடும் பொழுது, சிவனை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். சூரியனுடைய அருள் பார்வை கிடைக்கும். கண் ஒளிவு பெறும், சிந்தனை முழுமை பெறும், ஒரு ஆன்ம மலர்ச்சி நமக்குள் உண்டாகும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.